உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பட்டியல் மாற்றம் வேண்டி தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், கருத்தரங்கம், கண்டன ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஆகியவை நடத்தி வருகின்ற இந்த சூழ்நிலையில் கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் வரும்
பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்த இருக்கிறார்கள். அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பட்டியல் மாற்றத்தின் அவசியம் குறித்து பேச இருக்கிறார்கள். இதற்காக அழைப்பு விடுத்திருக்கிறார் கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் மரியாதைக்குரிய காசிமைந்தர் பழனிசாமி ஐயா அவர்கள்.
உறவுகளே, கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் காசிமைந்தர் பேசுகிறேன். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை
பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
நமது தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து விடுவித்து எம்பிசியில் சேர்த்து தனி ஒதுக்கீடு தர வேண்டும் என்ற கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிற வகையில் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைவரும் வந்து இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு உங்களோடு இப்போது நான் பேசுகிறேன். இடஒதுக்கீடு தவறுதலாக அந்த காலத்தில் மெட்ராஸ் பிரசிடென்சி என்கிற ஜஸ்டிஸ் பார்ட்டி கவர்மெண்ட் மற்றும் காங்கிரஸ் அரசுகள் சேர்த்திருக்கின்றன. அந்த தவறை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் அரசாங்கத்திற்கு மனு கொடுத்திருக்கிறோம். எனவே எல்லோரும் ஒன்றாக திரண்டு நின்று நாம் குரல் கொடுத்தால்தான் இதில் வெற்றி பெற முடியும் என்ற நிலையில் இருப்பதால் கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைவரும் அலைகடலென திரண்டு வந்து இங்கே நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பூனைகள் இனம் போலே பதுங்குதல் இழிவாகும், புலி இனம் நீயெனில் பொருதிட வாரா என்று நான் அடிக்கடி கூறுவது போல நீங்கள் அனைவரும் கட்சி பூசல்களை எல்லாம் மறந்து நீங்கள் வந்து சேர வேண்டும். கட்சி பதவி என்பது தோளில் போட்டிருக்கக்கூடிய துண்டு, இன உணர்வு என்பது இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய வேஷ்டி. துண்டு இல்லாமல் இருக்கலாம், வேஷ்டி இல்லாமல் இருக்க முடியாது. எனவே அந்த உணர்வோடு எல்லாவற்றையும் நீங்கள் கணித்து பார்த்து பரிசீலித்து நாம் ஒன்று திரண்டு நின்றால்தான் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஒற்றுமையே நமது தேவேந்திர குலத்தின் முன்னேற்றம் என்பதை உணர்ந்து நீங்கள் எல்லோரும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேவேந்திர இலக்கிய மன்றம் நடத்தும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு ஆதரவு தருமாறு இலக்கிய மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொளியில்.